இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது மருள் ஊமத்தை. இது ஒரு வசிய மூலிகைங்க. இது ஒரு ஊமத்தை வகையை சார்ந்தது. ஆண் பெண் வசியம், தேவர்கள் வசியம், தெய்வ வசியம், யட்சாணி வசியம், சித்தர்கள் வசியம், ஆண்களுக்கு ஆண்மைத்தன்மை அதிகரிக்கும். இதை வந்து நம்ம சுத்தி செய்து தாங்க சாப்பிடணும். இது வீடியோ போட்டிருக்கேன், வீடியோ தொடர்ந்து பாருங்கள், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மருள் ஊமத்தை, பேய் ஊமத்தை, ஆடை ஒட்டி, மருள் ஊமத்தை, அமுக்கலா அப்படின்னு சொல்லுவாங்க. நன்மைகள் பார்த்தீங்க அப்படின்னா கட்டிகள், வீக்கம், குளிர்காய்ச்சல், சிறுபூச்சி விஷங்கள், மந்தம், வாத நோய், இளைப்பு, மூக்கடைப்பு, புற்றுநோய், தாது உற்பத்தி அதிகரித்தல், இளமை நீட்டிக்கும். தீமைகள்னு பார்த்தீங்கன்னா இதை நாம் அதிகம் உட்கொண்டால் பைத்தியம் பிடிக்குங்க. இதை சுத்தி செய்து தாங்க சாப்பிடணும். அதிக சோர்வு, பித்தம், பிதற்றல், சித்த பிரம்மை, உளறல் இதெல்லாம் வந்து இதோட தீமைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் விதையை வந்து சுத்தம் செய்து தாங்க சாப்பிடணும். இதை எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு சொல்கிறேன். செம்மண் கலந்த நீரில் ஒரு நாள் ஊற வைக்கணும். மேலும் எலுமிச்சை சாத்தில் ஒரு நாள் ஊற வைக்கணும். அதாவது ஒரு நாளுங்கிறது இருபத்தி நான்கு மணி நேரம் ஊற வைக்கணும். மறுபடியும் எடுத்து நீங்கள் வெயில காய வைத்து இதை எடுத்துக்கொள்ளலாங்க. இதுதான் இதோட சுத்தம் செய்யும் முறை. ஒரு கைப்பிடி இலை அரை லிட்டர் தண்ணியில் காய்ச்சி ஒரு கால் லிட்டர் ஆன பிறகு கஷாயமாக்கி தேவைப்படும் போது தேனில் கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா குளிர்காய்ச்சல் சரியாகும். ஐம்பது எம்எல்க்கு மேலே நம்ம நீங்கள் எடுத்துக்க கூடாது. மேலும் மந்தம், இளைப்பு, நரம்பு வந்து வலுப்பெறும். இது நிலையை சூரணம் அரை கிராம் இதனுடன் தேன் கலந்து காலை உணவிற்கு முன்பு சாப்பிட்டீங்கன்னா நரம்புகள் வலுப்பெறும், ஆயில் வந்து அதிகரிக்கும். இதன் இலையை வந்து நீங்கள் விளக்கெண்ணெயில் தடவி வாட்டி மூட்டு வலிக்கு வந்து நீங்கள் கட்டலாம், சரியாகும் மூட்டு வலி. வசியம் செய்யும் முறையை பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். வசியம் அதாவது தெய்வ வசியம் எப்படி செய்யறது அப்படிங்கிறது. இதன் விதையை வந்து குழி தைலம் இறக்கி கற்பூரம் புனுகு சேர்த்து குழப்பி பூஜை செய்து நெற்றியில் திலகமிடலாம். தெய்வ வசியமாகும். எந்த தெய்வத்திற்கு நீங்கள் வசியம் செய்யணுமோ அந்த தெய்வத்துடைய மூல மந்திரத்தை நீங்கள் சொல்லணும், கட்டாயம் நீங்கள் சொல்லணும். சொல்லி நீங்கள் பயன்படுத்தலாம், அந்த தெய்வம் வந்து வசியமாகும். மேலும் வந்து தேவர்கள் வசியம் செய்யும் முறையை வந்து எப்படின்னு சொல்கிறேன். இதன் செடியில் வெள்ளிக்கிழமை காப்பு கட்டி மறு வெள்ளிக்கிழமை பூஜை செய்து தேவமோகம் வருக வருக என ஒரு நூற்றி எட்டு இல்லை ஒரு ஆயிரத்தி எட்டு தடவை நீங்கள் உரு செய்து இதன் வேரை வந்து நீங்கள் தாயத்தில் எடுத்த அணிந்தால் அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் யட்சாணிகள் வசியமாவார்கள். மேலும் முனிவர்கள், சித்தர்கள் எல்லோரையுமே நீங்கள் வந்து வசியம் செய்யலாம். மேலும் இதை ஆண் பெண் வசியம் எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறேன். இதை தவறான நோக்கத்திற்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். பிரிந்த கணவன் மனைவி நீங்கள் பயன்படுத்துங்க.
சுழல் வண்டு நான்குங்க, குளியானை மூன்று, இந்திரகோபம் பூச்சி பத்து, புல்லாமணுக்கு கிழங்கு ஐந்து, கோவ விதை பத்து, பெண் ஊமத்தை விதை முப்பது, தகர விதை பத்து, தொட்டால் வாடிவேர் மூன்று, மருள் ஊமத்தை விதை ஐந்து. இதை நம்ம வந்து பேய் கரும்பு சாறு விட்டு அரைக்கணுங்க. நான்கு சாமம் அரைத்து குன்று மணி அளவு எடுத்து எடுத்துக்கணுங்க. எடுத்து நீங்கள் காய வச்சு நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் யாருக்கு வசியம் செய்ய போகிறீங்களோ அதுலேருந்து ஒன்று எடுத்து அவங்க ரத்தத்தில் கொஞ்சம் சேர்த்து சாப்பாட்டில் நீங்கள் கொஞ்சம் கலந்து கொடுத்துடணும். கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க வசியமாயிடுவாங்க. இதை வசியத்தை எப்படி முறிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். புல்லாமணக்கு கிழங்கு மூணு எடுத்து நெய்யில் வந்து வதக்கி காலை மாலை ஒரு மூணு நாள் நீங்கள் தொடர்ந்து கொடுத்தீங்க, சாப்பிட்டாங்க அப்படின்னா அந்த வசியம் வந்து முறிஞ்சிருங்க. சுழல் வண்டு எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஓடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா நீரில் ஒரு வண்டு சுழண்டு கொண்டே இருக்கும். ஓடை தண்ணியில் வந்து நிற்கிற தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டு சுழண்டு கொண்டே இருக்கும். அதுக்கு பேர் தாங்க சுழல் வண்டு. குழியானை என்பதை நீங்கள் பார்த்துருக்கலாம். மணலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக பள்ளத்தை தோண்டி ஒரு ரவுண்டு ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே ச மண்ணை பூரா மேலே எடுத்துக்கிட்டு வந்து கீழே இருக்கும். அதை நீங்கள் பார்த்துருக்கலாம். அதை நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்னதாக இருக்கும். அதுக்கு பேர் தாங்க குழியானை என்பது. இந்திரகோபம் நீங்கள் பார்த்துருக்கலாம். மழை காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெல்வெட்டு பூச்சி மாதிரி இருக்கும். அது ரொம்ப ரேர், கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம். அந்த சீசனில் மட்டும்தான் அது கிடைக்கும். இது எல்லாமே கொஞ்சம் கிடைக்கக்கூடிய பொருள் தான். மறக்காமல் இதை பயன்படுத்துங்க நல்ல விஷயத்திற்காக. இந்த சேனல் பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.